எங்கள் வீட்டை சுற்றிலுமே பார்க்குறதுக்கு இப்படி தான் புதர் மாதிரி இருக்கும். ஆனால் நாங்கள் பாம்புகளுக்கு பயப்படுறதில்ல. மழைக்காலம் தொடங்கியாச்சு. வணக்கம். எங்கள் வீட்டில் 10 வகையான பாம்புகளுக்கு பிடிக்காத செடிகள் இருக்குது. வாங்க பார்க்கலாம். இதுதான் சித்தர்கள் பாடல்களில் குறிப்பிட்ட நாகதாளி கிழங்கு செடி ஒன்று. இது எங்கள் வீட்டில் 2 வகை இருக்குது. ஒன்று வெள்ளை கலர், இன்னொன்று மஞ்சள் கலர். இதனுடைய ஷேப்பை பார்த்தே பாம்புகள் வராதான். 2 சிறிய நங்கை செடி. இதனுடைய இந்த செடிகள் மேலே பாம்புகள் ஊர்ந்து சென்றால் அந்த பாம்பினோட தோல் சுருங்கிடுமா. அதனால பாம்புகள் வீட்டுக்குள்ளே வராது, பாம்புகள் வர்ற வழியில் வச்சுட்டோன்னா. 3 துளசி. இதனுடைய வாசனை சுத்தமாக பாம்புகளுக்கு ஒத்துக்காதான். 4 லெமன் கிராஸ். இதனுடைய சிட்ரஸ் வாசனை பாம்புகளுக்கு ஒரு அலர்ஜி மாதிரியா. 5 மாசி பச்சை செடி. மாலைகளில் வச்சு கட்டுவாங்கல்ல அந்த இலை தான். நல்ல வாசனை இருக்கும் கைகள்னால கசக்குனா. இதை ஒரு பாட்டில் தான் வச்சுருக்கேன். இதுவும் பாம்புகளுக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது. 6 சாமந்தி பூச்செடி. இதனுடைய வாசனையும் பாம்புகளுக்கு பிடிக்காது. இது அங்கங்கே எங்கள் வீட்டில் 3 இடத்துல வச்சுருக்கேன். எல்லாமே பாட்டில் தான் வச்சுருக்கேன், அங்கங்கே வச்சுருக்கேன். 7 கற்றாழை. நம்ம கீழே வச்சுக்கிறது நல்லது தான். கற்றாழையும் அங்கங்கே வச்சுருக்கேன். 8 ஆனியன், அப்புறம் பூண்டு செடிகளையும் வைக்கலாம். இது அங்கங்கே என் பையன் தோட்டத்தில் நட்டு வச்சுருக்கான், குட்டி பையன். இதனுடைய வாசனைகளும் பாம்புகளுக்கு பிடிக்காதான். எங்கள் வீட்டை சுற்றிலுமே துளசி செடிகள் அங்கங்கே இருக்கும். அதை நாங்கள் பறவைகளுக்கும் முயல்களுக்கும் போட்டுக்குவோம். 9 நித்திய கல்யாணி. இதுவும் பாம்புகளுக்கு பிடிக்காத செடிகளில் ஒன்று. 10 பெரியா நங்கை. இது சிறிய நங்கை போலவே தான், அதை விட அது அதிக நெடி உடையது. கைகளில் தொட்டாவே கசப்பு சுவை ஒட்டிக்குமா. நன்றி.